சங்கரன்கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியாக சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் திரளான பக்தர்கள் பங்கேற்று அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவிலில் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு சண்முகன் சன்னதியில் சண்முகருக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை சூரசம்ஹார நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வீரபாகு குதிரை வாகனத்தில் தலைமை ஏற்று நடத்த ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி குதிரை வாகனத்தில் தெற்கு ரத வீதியில் தர்மகோபசூரன், அக்னிமுகாசூரன், மேல ரத வீதியில் பானுகோபசூரன், வடக்கு ரத வீதியில் சிங்கமுகாசூரன் ஆகிய சூரர்களை வதம் செய்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சண்முகர் அசுரர்களின் படைத்தலைவரான சூரபத்மனை வதம் செய்தார். இதில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.